நீங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா ஒன்று நம்பி வெளியூர்லேருந்து நிறைய ஊர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க. இதுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை நம்பி வீடியோ பார்க்குறதுக்கு, என்னை ஃபாலோ பண்ணுறதுக்கு, அண்ட் என்னோட எக்ஸசைஸ் எல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து அதில் கொஞ்சமாச்சும் குறைஞ்சங்காட்டி அதை நம்பி திரும்ப என்கிட்ட கால் பேசி இது மாதிரி கன்சல்டேஷன் வந்து திரும்ப என்கிட்ட எக்ஸசைஸ் எல்லாம் தெரிஞ்சு சரியாகிறீங்க. சரியாகி நல்ல ரிவ்யூ கொடுக்குறாங்க எல்லாரும். உலகத்தில் பல நாட்டிலேருந்து ஆன்லைனில் எடுத்துக்கிறாங்க. எல்லாருமே ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கறது, இல்லை நல்லாயிடுச்சுன்னு அவங்களாம் முன் வந்து அவங்க ஃபேஸ்லாம் காட்டி வீடியோ எடுத்து ரிவ்யூ போடுறாங்க. கமெண்ட்ல ரொம்ப என்னை பாராட்டியெல்லாம் போட்டிருக்கீங்க. நிறைய பேர் ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. எனக்கு என்னை ஃபாலோ பண்ணுறீங்க, பார்த்துட்ருக்கீங்க, என்னை நம்புறீங்க. அதுக்கு அந்த நம்பிக்கை வீண் போகாமல் உங்களோட பிரச்சனையெல்லாம் எக்ஸசைஸில் க்யூர் பண்ண முடியும் என்னால் சொல்லி கொடுத்து. நான் எப்போவும் ஒரு பாலிசி என்னன்னா, அந்த கரெக்டாக என்ன உண்மை என்னவோ அதையே தான் சொல்லுவேன், துளி கூட மாற்றி சொல்கிறது இல்லை. ஒரு உங்களுக்கு சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் சின்ன ப்ராப்ளம்னு சொல்லுவேன், கொஞ்சம் ரொம்ப கஷ்டமானதை கஷ்டமானதுன்னு சொல்லுவேன். அங்கே கஷ்டமானதை கூட இல்லை இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படியும் சொல்லி சும்மாவும் ஹோப் கொடுக்க மாட்டேன். உண்மையாலும் எப்படி இருக்கோ அதை அப்படியே சொல்லிடுவேன். அதனால நீங்கள் இனிமேலும் நம்பி பார்க்கலாம், நம்பி நீங்கள்லாம் என்னோட எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணலாம் வீடியோவில். அதே மாதிரி நம்பி இது மாதிரி லைவில் நேரில் வந்தோ இல்லை வந்து ஆன்லைனில் நான் சொல்லி கொடுக்குற எக்ஸசைஸ் பண்ணி பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகலாம். நீங்கள்லாம் என்னோட வீடியோ பார்க்குறதுக்கும் என்னை ஃபாலோ பண்ணுறதுக்கும் என்னை நான் நம்பி ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றதுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கு எல்லாரும் கை தட்டிடுங்க ஒரு தடவை. நான் இப்போ எனக்கு அந்த பொறுப்பு நான் வந்து உணர்றேன். இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா உண்மையாலுமே எல்லாருக்கும் ஒரு பெர்மனன்ட் க்யூர் கொடுக்கணும். நம்ம வந்து சும்மா சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. ரொம்ப சீரியஸ்னஸோட அவங்கள வந்து சரி பண்ணுறதுக்காக நம்ம உழைச்சி அவங்களுக்கு நம்ம கரெக்டாக நடத்தணும் அப்படிங்கிற அந்த சீரியஸ்னஸ் இருக்கிறதுனால நான் ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு 16 மணி நேரம் மினிமம் பேஷண்ட்ஸ் பார்க்குற வேலையை செஞ்சுட்டே தான் இருப்பேன். 20 ஹவர்ஸ் கூட செய்வேன். ஆனால் அது ஹெல்த் அஃபெக்ட் ஆகும்ல. இப்போ உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் சொல்லிட்டு நைட்டு 10 மணி ஆனால் தூங்கணும், காலையில் 6 மணி ஆனால் எந்திரிக்கணும்னு நான் மட்டும் 1 மணிக்கு தூங்குனா சரி வராதுன்னு ரீசண்டாக வந்து ஒரு 3 மாசமாக எப்படியாச்சும் தூங்கிடுறேன். 10க்குன்னு எய்ம் பண்ணுறேன், ஆனால் 11 12 ஆயிடுது. ஸோ அதனால் நீங்கள் இதே மாதிரி நம்பலாம், நான் சொல்கிற கருத்துக்களை வந்து உள்வாங்கிக்கலாம். உங்களுக்கு டெஃபினட்டாக உங்கள் நோய்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும். நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதையே தான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். எதுனாலும் அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். இப்போ மத்தியானம் போய் ஃப்ரீ சாப்பாடு கொடுக்குறேன் ஏழைங்களுக்கு, டெய்லியுமே ஒரு நிறைய பாக்கெட் செஞ்சு கொண்டு போய் கொடுக்குறேன்ல, அது எப்படின்னு கேட்டால் நாங்கள் சாப்பிட்றத தான் எங்களுக்கும் சேர்ந்தே அதில் தான் செய்வாங்க. ஒரு செக்கு எண்ணெய் ஊற்றுறதாகட்டும், இந்து உப்பு போடுறது, அதில் நல்ல அரிசி, இந்த நார்ச்சத்து இருக்கிற சிங்கிள் பாலிஷ் அரிசி யூஸ் பண்ணுறது, சாம்பார்ல எல்லாம் 6-7 காய் போட்டுறது, இந்த மாதிரி எனக்கு ஃபாலோ பண்ணுவோம்ல அதையே தான் கொண்டு போய் அங்கே கொடுக்குறேன். இந்த நோய்கள் விஷயத்துலையும் அதே மாதிரி தான். எனக்காக நான் ஃபாலோ பண்ணுவேன்ல, எனக்கு நோய் வராமல் இருக்க இல்லை வந்தால் சரி பண்ண, அதை அப்படியே உங்களுக்கு சொல்லிடுவேன். அந்த மாற்றம் இருக்காது. அதில் தான் சக்ஸஸ் ஆகிறேன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா தான் படிக்கிறாங்க, இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்று வச்சுக்கிறாங்க, இன்னொருத்தவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறாங்க. அவங்க ஃபேமிலிக்கு ஒன்று பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க பண்ணுறாங்க. அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தான் நான் படித்ததே தான் எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனால் பேஷண்ட்ஸ் வந்து அங்கே போனங்க சரியாகல, ஒரு இது வரைக்கும் 1 லட்சம் செலவு பண்ணிட்டேன் சரியாகல, 30,000 செலவு பண்ணிட்டேன் சரியாகலைங்கிறப்ப எனக்கே வந்து என்னவா இருக்கும்னு யோசிப்பேன். அவங்களுக்கு தெரியாதோன்னு யோசிச்சா என்னால் நம்ப முடியல. தெரியாம இருப்பாங்களா, எவ்வளவு மார்க் வாங்கி எப்படி படிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிட்டே செய்கிறாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. அது நெகட்டிவா சொல்லலை. நீங்க நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்றப்போ இங்க மட்டும் இல்லை, அமெரிக்காலேருந்து டெய்லி ஒரு 50 கால் வந்தா எனக்கே என்னடா நடக்குது, அமெரிக்கா ஒரு டெவலப்டு கண்ட்ரி, அங்கேயே ஹெல்த் இண்டஸ்ட்ரி இப்படி தான் இருக்கா, இல்லை ஒரு கனடாலேருந்து வருது, யூகேலேருந்து வருது, வர்றவங்க எல்லாருமே சொல்றதை பார்த்தா அந்த கதையை கேட்டால் நம்மளுக்கு ரொம்ப பயமாகவும் கவலையாகவும் இருக்கு. எவ்வளவோ செலவு பண்ணியிருக்காங்க. சாதா பிரச்சனை ஃப்ரோசன் ஷோல்டர், கையை மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்சா வலி, அந்த மாதிரி இருக்கிற ஒரு சாதாரண பிரச்சனையை கியூர் பண்ணல. எங்க அமெரிக்கால பண்ணல, ஆஸ்திரேலியால பண்ணல, கனடால பண்ணல. இதை நான் முழுக்க முழுக்க சொல்ல முடியும். ஏன்னா அப்படி நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் உதாரணம் இருக்காங்க. ஸோ அதனால என்ன சொல்றேன்னா, இப்போ நான் நோய்களோட சிம்டம்ஸ் ஃபர்ஸ்ட் சிம்டமை சொல்றேன், அப்புறம் அது என்ன நோயின்னு சொல்லிட்டு அதுக்கு தீர்வை சொல்றேன் சுருக்கமா, அப்புறம் தனித்தனியா ஒவ்வொருத்தரா பார்க்குறேன் நான். சரிங்களா? நோயோட சிம்டம் சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்ததுல நிறைய பேர்த்துக்கு தலையிலேருந்து பாதம் வரைக்கும் மோஸ்ட் காமனாக இருக்கிற சிம்டம்ஸை சொல்லிடுறேன். மோஸ்ட் காமன் என்னவா இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பக்க தலைவலியா இருக்கலாம், மைக்ரைன், இல்லை ரெண்டு பக்கமும் தலைவலி, தலைக்குள்ள குத்துற மாதிரி இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, காதுல வலி, இல்லைன்னா வந்து தாடையில வலி, கண்ணு மயமயன்னு இருக்கிறது, மூஞ்சில எல்லாம் வலிக்கிறது, ஃபேஸ்ல வலி வர்றது, அப்புறம் வந்து பல்லுலையும் சம்டைம்ஸ் வலி வர்றது, இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்ட் ட்ரபீசியஸ் இந்த மசில் இருக்குல்ல, ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்ட் ட்ரபீசியஸ் மசில், இதுல எல்லாம் வலிக்கிறது, கழுத்துல வலிக்கிறது, முதுகுல ஸ்கேப்புலால வலிக்கிறது, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலிக்கிறது, இந்த ரிப்ஸ்ல கீழே இருக்கிற ரிப்ஸ் நடுவுல ஸ்டர்னம்ல வலிக்கிறது, இதெல்லாம் என்னன்னு கேட்டால் காஸ்டோகான்ட்ரைட்டிஸ். அந்த மாதிரி இங்க குத்துனா வலி, கையில கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் கை விரல் மரமரப்பு, அப்புறம் தலை சுத்துறது, ஒரு 10 செகண்ட் சுத்திட்டு விடுறது, அப்புறம் வந்து வாமிட் சென்சேஷன், நாசியா, அதுக்கப்புறம் இம்பேலன்ஸ், நிற்கிறப்போ கொஞ்சம் தடுமாறுற மாதிரி, படியேறப்போ இம்பேலன்ஸ், இந்த மாதிரி. இதை தவிர என்னன்னா பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாக அடிக்கிறது. இதை தவிர பால்பிட்டேஷனை தவிர மூச்சு விட சிரமம், மூச்சு விடுறப்ப வலி, அப்புறம் வேர்த்து போகிறது. இந்த எல்லா சிம்டமும் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த எல்லா சிம்டம்ல மூணு நாலு ஆச்சு இருக்கு நிறைய பேர்த்துக்கு. இது என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, காதுக்குள்ள வலிச்சா இஎன்டி ட்ரபிள், தலை சுத்துனா பிபி கம்மி, பிபி அதிகம், இங்க செஸ்ட்லயோ பிரஸ்ட்லயோ வலிச்சா உடனே ஹார்ட் அட்டாக்கு. அது எங்க படிச்சீங்களோ தெரியல. இங்க வலிச்சா ஹார்ட் அட்டாக்கா? ஹார்ட் அட்டாக் எல்லாம் சைலண்ட் டிசீஸ். இங்க வலிச்சாலாம் உடனே ஹார்ட் அட்டாக் எல்லாம் கிடையாது. இது எல்லாமே ஒரே நோய் தான். நீங்க அதை நம்புறீங்களான்னு தெரியல. சர்வைக்கல் ஸ்பைன்ல ஸ்ட்ரெயின் ஆகி கழுத்துல எலும்பு தேய்மானமோ, அதாவது சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், அப்புறம் disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, cervicogenic pain, cervical strain, spondylolisthesis, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ். இதை தமிழ்ல சொன்னா மன அழுத்தத்தினால, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால, டென்ஷன்னால. அப்போ நீங்க கோபம் வந்து ஓங்கி ஒரு டேபிள் இப்படி தட்டுறீங்க, கோபம் வந்தது ஒரு மூளையில, ஆனா ஓங்கி தட்டினது ஸ்பைனல் கார்டு. ஏவி விட்ட மூளையே அஃபெக்ட் ஆகி பக்கவாதம் வரும்னு உங்களுக்கு தெரியும். அப்ப டெய்லி அதை செஞ்சு முடிக்கிற ஸ்பைனல் கார்டுக்கு எவ்வளோ வரும்? ஃபர்ஸ்ட் ஆர்கன் ஸ்பைனல் கார்டு தான் அஃபெக்ட் ஆகும். ஸ்கூல் குழந்தைங்களுக்கே வலிக்குது, காலேஜ் பசங்க பொண்ணுங்களுக்கே வலிக்குது, தலை சுத்துது, எல்லாம் இருக்கு. ஏன்னு கேட்டா இன்னைக்கு இருக்கிற மன அழுத்தத்துல ஸ்பைனல் கார்டு தான் ரொம்ப பாதிக்கும். மூளை ஓடு அப்படின்னு சொல்லுச்சுன்னா ஓடுறது ஸ்பைனல் கார்டு, சொன்னது தான் மூளை. அதே மாதிரியே ஒரு நெருப்பிற்கு சுடும் அப்படின்னு இல்லை, ஒரு கோபம் வருது, எல்லாமே செய்யறது வந்து ஸ்பைனல் கார்டு. அதனால இந்த இடத்துல போய் அழுத்தம் வந்து வலி வந்துடும். எம்ஆர்ஐல கூட தெரியாது, அதுக்கு தலை சுத்தும். இது ஃபர்ஸ்டா சர்வைகோஜெனிக் பெயின். இதை தவிர சர்வைக்கல்ல ஸ்ட்ரெயின் ஆயிடுறது, சர்வைக்கல்ல வந்து எலும்பு தேய்மானம் ஆயிடுது, அப்புறம் வந்து சர்வைக்கல்ல ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, ஜவ்வு விலகிறது, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது. இதுல தாங்க இந்த இப்ப நான் சொன்ன சிம்டம் எல்லாம் வருது. ஆனா உலகத்துல கன்ஃபியூஸ் ஆகி, not only India, world wide confuse ஆகி ஒருத்தர் இதய டாக்டர்.